Hi friends, welcome to kurinji.com. சுரக்காய் வச்சு மணக்க மணக்க வாய்க்கு ருசியாக ஒரு முறை இப்படி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ஏன் பூரிக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சுரக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை இந்த மாதிரி ஒரு சின்ன கடாயில் போட்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்து இதை ஆற வச்சுருங்க. இப்போ கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் சேர்த்துட்டு இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 4 அல்லது 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது ஒன்று செஞ்சுட்டா போதுங்க. காலைல இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், மதிய சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நைட்டு சப்பாத்திக்கு கூட இதை வைக்கலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி பழம் சேர்த்தாலே போதும் ஒரு அரை கிலோ சுரக்காய்க்கு. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் சுரக்காயை தோல் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இது நீங்கள் அப்படியே வெறுமனே வெறும் கடாயில் வச்சு வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி குக்கரில் செய்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டாலே போதும், ரொம்ப சூப்பராக சீக்கிரம் ஆகிடும் நமக்கு. இப்போ சுரக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. சுரக்காயெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க நீங்கள் சாதத்துக்கு பதிலாக இந்த சுரக்காய் கிரேவி அப்படியே சாப்பிட்லாம். அதே மாதிரி சப்பாத்தியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம மசாலா தூள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமான அளவுக்கு மசாலாவும் எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். இந்த தூள் இல்லைன்னா நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம அந்த பொடி அரைக்கும்போது வரமிளகாயும் சேர்த்து அரைப்போம், அதுவே வந்து காரம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இதில் ஃபஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடுங்க. நல்லா ஒரு 3 விசில் வரட்டும். இது ரொம்ப சீக்கிரமாக செய்திடலாங்க, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது 3 விசில் வரட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன மிக்ஸி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா 2 வரமிளகாய். இந்த மிளகாய் சேர்த்து இந்த பொடி அரைக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த டைமில் நீங்கள் மிளகாயோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ 2 மிளகாயும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ அதே சமயம் குக்கர் நல்லா விசில் வந்துட்டு அந்த ஆவிலாம் அடங்கினதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். நல்லா கம கமன்னு நம்மளோட சுரக்காய் கூட்டு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா ஒன்றும் பாதியமாக மசிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்க வேர்க்கடலை பவுடர் சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா இது நல்லா கெட்டிப்பட்டுடும். அதனால் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி விட்டு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கோங்க. இந்த சுரக்காயோட வேர்க்கடலை பொடி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக போகுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சுவையான சுரக்காய் வேர்க்கடலை கூட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.